எனக்கு வந்து இந்த படத்துக்கு வர்றது காரணமாக இருந்தது வந்து ஆபு தி சூசன் ஒன் ப்ரைவேட் லிமிடெட் ரொம்ப அற்புதமான நண்பன் என்னுடைய படம் வந்து சண்டக்கோழி டூவில் வந்து நடிக்க வச்சுருந்தேன் இன்னும் சரியான படங்கள்லாம் அவர் நடிக்க வைக்கிறேன்னு நான் விரும்புகிறேன் கண்டிப்பாக நடிக்க வைப்பேன் அவர் தான் காரணம் நான் இங்கே வர்றதுக்கு ஒரு புது டீமு இவங்க எப்படி பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு நினச்சி வந்தேன் ஃபஸ்ட்டு படம் ஆனால் வந்து எல்லா டீமே கரெக்டாக ஒரு பெர்ஃபாமன்ஸ் வாங்கி ஆனால் படம் தொடங்கும்போது ஏதோ ஆக்சிடென்ட் படம் மாதிரி ஒரு பயந்த பையன் அவர்களை கல் கொடுத்துட்டா கல் வந்துட்டா என்ன செய்வான் அப்படிங்கிற மாதிரி மின்னல் முரளி மாதிரி ஏதோ படம் மூலம்னு நினச்சா அது ஏதோ ஒரு லவ் கூட மாறுனுச்சு எதுக்காக ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கலாம்னு எனக்கு தெரியல பிக்னியில் சண்டை போட்டு பிரிஞ்சதுக்குலாம் ரீசன்ட் டப்புன்னு எனக்கு ஒன்றும் புரியல ஆனால் போக போக கனெக்ட் ஆச்சு ஒரு இடம் பர்டிகுலராக அந்த கல் கையில் இருக்கும்போது ஒருத்தங்க மாறும்போது அந்த அந்த அட்ராக்ஷன் வந்து அந்த சீன் ரொம்ப பர்டிகுலராக ரொம்ப நல்லா இருந்துச்சு தேட்டரில் மாச ஆலையின்னு சொல்ல பார்க்குறப்ப இன்னும் ஏதாவது ஒரு கோட் ஆகும் நல்ல ஒரு கண்டென்ட் தான் இதை வச்சுட்டு நோயும் கூட பெரிய படமாக முழுநிலை படமாக கூட பண்ணலாம் இன்னும் கொஞ்சம் ஒர்க் பண்ணியிருந்தா அந்த டைரெக்டர்களுடைய வாழ்த்துக்கள் டச் பண்ணாங்க அந்த ஆர்டிஸ்ட் அந்த பையனை ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க அந்த கேல் நல்லா பண்ணியிருந்தா பர்டிகுலராக மியூசிக் டைரக்டர் வந்து இந்த படத்தை வந்து ரொம்ப ஒரு அற்புதமாக ஒரு அழகாக சின்ன சின்ன குறைகள் இருந்தாலும் அது அந்த கல் அளவு தான் சின்ன சைஸ் தான் அது ரொம்ப பெருசாக பார்க்கணும் அவசியம் இல்லை இன்னும் கொஞ்சம் அடுத்த கட்டத்தில் முயற்சி பண்ணா இந்த டீம் கிட்ட வந்து ஒரு முக்கியமான படம் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு வாழ்த்துக்கள் நன்றி ஹே அர்ஜுன் ரொம்ப நம்ம பயன்படுத்துகிற வார்த்தை அர்ஜுன் தான் பேர் மாறுமே தவிர மற்றபடி தங்கிச்சவன் பேர் ராஜே ராஜேஸ்வரி அம்மா சின்னதா வைக்காம ராசி ஆகிடுச்சு தெரியுமா ஹரஜா ஈரன் பேர் மேல் ஒரு பூஜை பூஜை பண்ணுங்களமா பூஜை வெரி குட் வெரி குட் அது ஒரு பக்தி நிறைந்த பூஜை பூஜை பாடி கட்டி இல்ல தப்பாட்ட இல்ல மச்சான் இல்ல பூஜை பூஜை அந்த ரைமிங் கால்ஸ்னா ஓட ராஜா ஆமா ஓகே ராஜா நீயே பக்தி நிறைந்த ராஜா நீங்க ரோஜா ஓகே இல்லை இல்லை நான் டிஆர்ஸ் ஆரோட படத்து அதனால இந்த கோர்வையா வந்தது படம் நம்ம காதலியில் விழுந்தேன் அந்த படத்தில் நக்குல் எப்படி இருப்பாரோ அந்த மாதிரி இருக்காரு ஹீரோ கௌதம் அவர்கள் ஆறு அப்படி இருந்தாலும் அந்த காதலில் விழுந்தேன் படத்தில் நக்குல் வந்து எப்படி உருகி உருகி காதலிப்பாரோ தோழியா என் காதலியா அப்படின்ற மாதிரி ரொம்ப உருகிட்டீங்க வா ரொம்ப உருகிட்டீங்க ஆனா அப்படி இருந்தும் ஆள் நல்லா வாட்டை சட்டமா இருக்கீங்க ஈரோவின் பூஜா தான் உங்களுக்கு வந்து உடம்புல நீர் சத்து கம்மியா இருக்குன்னு நினைக்கிறேன் ஏன் தெரியுங்களா படம் ஃபுல்லா அழுதுட்டு இருந்தீங்க அதனால நீங்க டாக்டரை பார்த்தா அப்படின்னு நினைக்கிறேன் ஏன்னா நிறைய அழுதுட்டே இருந்தீங்க பாத்தீங்கன்னா அழுது கூட ஒரு ஒரு தானே இல்லையா நல்லா அழகா அழுதிங்க வாழ்த்துக்கள் இப்ப பொதுவாவே நான் வந்து ஒரு ஒரு தடவை ஒரு பொண்ணுக்கு மாலை போட்டு அது வந்து வைரல் ஆகி போச்சு ஏன்னா பொண்ணுக்கு வந்து மாலை போட கூடாது அது நான் ஏதோ தெரியாம போட்டுட்டேன் அதனால என்ன மன்னிச்சுங்க தனிச்சு ஒரு விஷயம் மேல வாமா ஹே அர்ஜுன் அந்த படத்தோட கதாநாயகி பூஜா அவர்கள் மாதிரி கலைக்கிறோம் பொண்ணுக்கு

ஆனால் எக்ஸ்பிரஷன் நிறையா அழுது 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 நடிச்சுட்டு இருந்தீங்க சூப்பர் வாழ்த்துக்கள் நன்றி நெருங்க நெருங்க நமஸ்காரம் ஹீரோ கௌதம் அவருக்கு என் மொழ நாள் வாழ்த்துக்கள் நல்லா நல்லா நினச்சிருந்தீங்க சூப்பராக நினச்சிருந்தீங்க அதான் நான் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்கும்போது காலையில் விழுந்த நக்கள் மாதிரியே தான் என் கண்ணுக்கு தெரிஞ்சது சூப்பர் சூப்பர் வாழ்த்துக்கள் அப்புறம் படத்தோட

அந்த கல் எடுத்து வந்திருப்பான் வைரக்கல்லு அது நான் படம் பார்க்கறதுனால தெரியல கண்டிப்பாக வைரக்கல் எடுத்துட்டு சிங்கப்பூருக்கு வருகின்ற மே பதினொன்றாம் தேதி நான் அங்கே சிங்கப்பூரில் உள்ள தேட்டரில் வந்து படம் பார்த்துட்டு அந்த கல்லோடு வருவேன் சரிங்களா ஆமா என்ன ஓகே ஓகே பரவாயில்ல சூப்பர் சூப்பர் नाला अाना वञा पन्नी सूपर वल्थ